வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. இன்னைக்கு மார்ச் ஒன்று பழனி பாத விநாயகர் கோயில்கிட்ட இருந்து பழனியில இப்போ கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு. இன்னி ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். எக்ஸாம்ஸ் பிள்ளைகளுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பங்குனி உத்திர கூட்டம் அதிகமாக வந்துடும் மறுபடியும். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு கிரிவீதி கிளம்புறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்பட்டு தான் கிளம்புனேன். ஆனால் இங்கே வந்த உடனே மலை மேலே ஓதுவார் பாடுறாங்க, சுற்றியும் ஸ்பீக்கர் வச்சுருக்குறாங்க. அதை கேட்டுக்கிட்டே நடக்கிறது. திரும்பியும் வீட்டுக்கு போக மனசே இல்லை. நீங்களும் கேளுங்க.
ஆதாரம் பேருணர்விலே என்னை விளக்கல் நீதி என்றார். ஆதாரம் பேருணர்விலே பழனி வித்தகா இவ்வினையை நீருகையல் வேண்டும். பழனி வித்தகா என்னை விளக்கல் நீதி என்றார். என்னை விளக்கல் நீதி என்றார்.
இந்த இடம் அழகுநாச்சியம்மன் கோயிலுக்கு எகுத்த மாதிரி இருக்க சுற்றுலா பேருந்து நிலையம். ஓரளவுக்கு தனியார் வாகனங்கள் அதிகமாக தான் இருக்குது. இப்போ ரோப்கார் ஸ்டேஷன் வந்துட்டோம். நேற்று ரோப்கார் ஸ்டேஷன் லீவு, மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக இன்னைக்கு வழக்கம் போல் செயல்படுது. இப்போ முன்னை விட கிரிவீதியை சுற்றி அதிகமாக பாத்ரூம் வசதி, குளிக்கும் இடம், பக்தர்கள் தங்கும் இடம் நிறையா இப்போ இருக்குது. முடி காணிக்கை செலுத்தும் இடம் பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ முன்னை விட அதிகமாக இருக்குது. கிரிவீதியை சுற்றி பெண்கள் முடிக்காணிக்கை செலுத்தும் போது அவங்க வந்து எந்தவித கட்டணம் இல்லாமல் டைரெக்டாக போய் சாமியை பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் முடியெடுத்த அந்த சீட்டு மாதிரி ஒன்று தருவாங்க, அதை காமிச்சிட்டு உள்ளே போகணும். பொருட்கள் பாதுகாக்கும் அறை, செப்பல் ஸ்டாண்ட், செல்ஃபோன் வைக்கும் இடம் இப்படி நிறையா இப்போ வந்து அதிகமாக வந்திருக்கு. இந்த வசதிகள் எல்லாமே பக்தர்களுக்கு ஃப்ரீ தான். செல்ஃபோன் வைக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அஞ்சு ரூபா சார்ஜ் கொடுக்கறதா இருக்கும். இப்போ நம்ம ஒரு கிரி சுற்றிட்டு பாத விநாயகர் கோயில்கிட்ட வந்துட்டோம். மேலே சாயரட்சை பூஜையும் முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் ஆறரை மணிலேருந்து நைட்டு எட்டே கால் வரைக்கும் சுவாமி இன்னி ராஜ அலங்காரத்தில் தான் இருப்பார். அதுக்கு மேலே தான் புஷ்ப அலங்காரம் செய்வாங்க. பழனி முருகனை பற்றிய தகவல்கள் நான் ரெண்டு வருஷமாக நிறையா வீடியோ போட்டுட்டேன். இனி வேறு எந்த மாதிரி வீடியோ போடலாம், வேறு எந்த மாதிரி தகவல் வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.